இன்பம் தரும்படி வாய்ந்த நல் அமுது என்கிறார் பாவேந்தர். மலையிழை பிறந்து மாந்தர் தொழ உயர்ந்து உலகின் இருளை போக்கும் ஆற்றல் பெற்ற அரிய சக்தி இரண்டு மட்டுமே. ஒன்று செங்கதிர், மற்றது செந்தமிழ் என்கிறது தண்டி அலங்காரம். அத்தகைய சிறப்பு வாய்ந்த வெண்குருதி தனிற்கமழ்ந்து வீரஞ்செய்கின்ற தமிழ் மொழிக்கு வாழ்த்து பாடும் நேரம் இது.
தமிழே அமிழே தாயக தமிழே, அமிழே தமிழே ஆதின மொழி, தமிழே அமிழே தாயக தமிழே, அமிழே தமிழே ஆதின மொழி. சங்க இலக்கியம் இலக்கணம் மொழி, சிந்தையரசால் சிறப்புறும் எம் மொழி, மங்கா புகழில் மாசிலா செம்மொழி, எங்கள் தனித்தமிழ் எங்கள் முகவரி, விளங்கும் மொழிகளில் வேறு மொழி தமிழே. வளத்தமிழ் உமையே வாசித்து நேசிப்போம், வளர்ந்த மூப்புடன் விளங்கிய போதிலும் இளமையும் புதுமையும் இணைந்து நீ வாழ்கவே. தமிழே அமிழே தலையக தமிழே, இளமையும் புதுமையும் இணைந்து நீ வாழ்கவே வாழ்கவே வாழ்கவே.
அனைவரும் இருக்கையில் வந்து அமர்ந்தால் நலம். கோபல்ல கிராமம்ங்கிற ஒரு கதையில வந்து கீரா வந்து இப்படி எழுதியிருப்பார். சின்னாதேவிங்கிற ஒரு கதாபாத்திரம் வந்து அவங்களோட அழகு, அவங்க எப்படி வந்து ஆபரணம் போட்டிருந்தாங்க, அவங்களோட உடை எப்படி இருக்கு அப்படிங்கிறது வந்து அவர் இப்படி எழுதியிருப்பார். அவங்க மூக்குல வந்து ஒரு பிளாக் போட்டிருப்பாங்க.
அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, அது வந்து மூக்கின் நுனிக்கு கீழ் ஒரு ஆபரணத்தை யோசிச்ச அந்த ஆசாரி எந்த மகராசனோ அப்படின்னு எழுதியிருப்பார். உண்மையிலே யோசிச்சு பார்த்தா வந்து அது கவிஞனாக தான் இருக்க முடியும் அப்படின்னு நான் படிச்சு சிரிச்சுக்கிட்டேன் அந்த இடத்துல. நல்ல ஒரு கலைஞனால் தானே அப்படி யோசிக்க முடியும். ஒரு படைப்பாளிகளுக்கு வந்து ஒரு அழகுணர்ச்சி, கற்பனை சக்தி எவ்வளோ தேவையோ அதே மாதிரி எதையும் வியந்து நோக்கும் ஒரு மனப்பான்மையும் தேவையா இருக்கும். அப்படிதான் வந்து கீரா வந்து இந்த கலைஞனை வந்து அந்த புல்லாக் செய்த கலைஞனை வந்து அவர் ரசிக்கிறார். உண்மையில நாம வந்து பார்த்தோன்னா ஒரு மேடை கச்சேரியிலாம் பார்க்கலாம். பாடகர்கள் வந்து ஏதாவது வந்து பாடிட்டு இருக்கக்குள்ள ஏதாவது ஸ்பெஷலா ஏதாவது ஒரு இடத்துல ஒரு சங்கதியை போடுவாங்க, அல்லது வந்து பக்கவாத்திய கலைஞர்கள் ஏதாவது வாசிக்கும் போது ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு சங்கதிகள் போடும்போது அதை வந்து ரொம்ப பார்வையாளர்களோ இல்லை வந்து அந்த கலைஞர்கள் யாராவது பார்த்து சரியா அந்த இடத்துல வந்து ஒரு பாராட்டு தெரிவிப்பாங்க. அது வந்து அந்த பாடலோட இறுதியில கிடைக்கிற அப்ளாஸை விட வந்து அது வந்து ரொம்ப முக்கியமானதா இருக்கும் அந்த கலைஞர்களுக்கு, அவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்கும். அப்படிதான் வந்து இவங்க எத்தனை ஆபரணங்கள் வந்து அவங்க அணிஞ்சிருந்தாலும் ஒரு புல்லாக்கை பத்தி வந்து கீரா வந்து ரசிச்சு எழுதுறான்னு சொன்னா நம்மளும் வந்து கிட்டத்தட்ட அவரோட மனநிலையில தான் இருப்போம். நல்ல படைப்புகளை வந்து நம்ம ரசிக்கிறதுக்கும் கொண்டாடுறதுக்கும் நம்மளும் வந்து இங்க உட்காந்துருக்கோம். அதே மனநிலையில தான் நானும் உங்களோட வந்து இணைஞ்சிருக்கேன். இன்னைக்கு என்னோட பேர் பிரியா ஜெயக்குமார். நான் உங்களோட நிகழ்ச்சி நெறியாளராக இணைந்திருக்கேன். நிகழ்ச்சியில் முதல் அங்கமாக வரவேற்புரை வழங்க வருகிறார் சி. கருணாகரசு அவர்கள். இவர் தேடலை சுவாசி, நீ வைத்த மருதாணி, சிறகின் பசி, காதல் தின்றவன், அரங்கேறிய சலங்கைகள் என்ற மரபு கவிதைகள் தொகுப்புகள் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த கவிதை தொகுப்புகள்லாம் வந்து நான் இவங்கள்ட்ட வந்து அவங்கள்ட்ட குறிப்பு கேட்டேன். ஏன்னா வந்து இதுல தவறு எதுவும் நிகழ்ந்துடக்கூடாது இல்லையா, அதனால அவங்களோட நீங்க வந்து என்ன எழுதிருக்கீங்கிறது நீங்க சொல்லிட்டீங்கன்னு சொன்னா எனக்கு கரெக்டா இருக்கும். ஏன்னா நான் வேற யார்கிட்ட கேட்கும்போது அதுல தவறு நிகழ்ந்துச்சுன்னு சொன்னா அது நல்லா இருக்காது ஐயா, நீங்க சொல்லுங்கன்ட்டு. என்னை பத்திலாம் எதுவும் எழுத வேணாம், நீங்க என்னை பத்தி எதுவும் பேசவே வேணாம், நீங்க வந்து நான் ஒரு கவிஞர், புத்தகம் வெளியிட்டிருக்கேன் வாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆனா வந்து அப்படி பேசினா வந்து என்ன மாதிரி புதுசா இருக்கு அவங்களுக்கு வந்து அது தெரியாம போயிடும் இல்லையா. அதனால நான் வந்து இவங்களை பத்தி சில கிசு கிசுக்கெல்லாம் எங்கேயாவது கிடைக்குமான்னு தேடினேன். அப்போ வந்து கீகோ அண்ணன் தான் வந்து இந்த புத்தகங்கள் பற்றின தகவல்லாம் கொடுத்தாங்க. அப்புறம் இவங்க சத்தியமூர்த்தி அண்ணன் ரொம்ப அழகா வந்து சில குறிப்புகள்லாம் கொடுத்தாங்க. அதை வந்து அப்படியே வாசிக்கிறேன். எப்போதும் செந்தூரும் ஒளிரும் முதல் கவிதையின் மிளிரும் அழுத்தமான கருத்துக்களால் கனல் கவி என போற்றப்படுபவர். மரபு, ஹைக்கூ, புதுக்கவிதை படைப்பாளர், தனித்தமிழ் பற்றாளர், அரசு மற்றும் தமிழ் அமைப்புகளால் நடத்தப்பெறும் போட்டிகளில் பங்கு பெற்றாலே நிச்சய வெற்றியாளர். தனது நேர்மையான செயல்களால் தனக்கென தனி நண்பர்கள் வட்டத்தை எப்போதும் இழக்காத பண்பாளர். கொள்கை மறவர். தன்னிடம் மாற்று கருத்து கொள்பவரிடம் அவர்கள் மனம் புண்படாமல் தன் நிலைப்பாட்டை விளக்கி வள்ளுவர் சொன்ன அகலாது அணுகாது தீக்காய்வார் போல நாகரிகமாய் நட்பை தொடர்வார். இப்படி அழகிய சொற்கள்லாம் அவர் சொன்னதுக்கு பிறகு வேற என்ன நான் அவரை பத்தி சொல்றது? ஏன்னா நண்பர்கள்ட்டேருந்து வர ஒரு முக்கியமான கருத்து வந்து எவ்வளவு உண்மையா இருக்குங்கிறது தெரியும். ஸோ வரவேற்புரை வழங்க கருணாகரசு, நல்ல கருணா அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
உழவினை தொழிலாகவும் தமிழினை மொழியாகவும் கொண்ட என் பிறப்பை கொடுப்பனையாய் கருதும் நல்ல கருணாவின் நல்வணக்கம். நெடுஞ்செழியனிடம் பொருள் வேண்டா பாண்டிய நிலத்தின் படைப்பாளி. நெடுஞ்செழியனிடம் பொருள் வேண்டா பாண்டிய நிலத்தின் படைப்பாளி. மதுரை மேலூர் வட்ட வேளாண்குடி பாட்டாளி. கையிலம்பட்டி என்னும் சிப்பியில் கவிதைக்காய் விளைந்த முத்து. தங்கராசு தவமணி பேர் சொல்லும் இரண்டாம் வித்து. திரைப்பட முயற்சிக்கான ஓட்டமும் திரைகடலோடி பொருளீட்டும் நாட்டமும் கொண்ட விலங்கியல் பட்டதாரி. சிங்கப்பூர் இலக்கிய பெருவெளியில் தன்னையும் இணைத்து கொண்டு பங்களிக்கும் பயணப்படும் நண்பர். அழகுராசனின் முதல் இலக்கிய படைப்பான தீம்பிழி கவிதை நூல் வெளியீட்டு விழாவுக்கு வருகை தந்திருக்கும் கடற்கரை சாலை கவிமாலை கவிஞர்கள் அனைவரையும் வரவேற்கின்றோம். தமிழ்தான் நம்மை ஒன்றிணைத்தது, கவிதைதான் நம்மை நட்பாக்கியது, நட்புதான் நம்மை அரவணைத்தது. தமிழுக்கும் கவிதைக்கும் நட்புக்கும் அடையாளமாய் வந்திருக்கும் அனைவரையும் பேரன்புடன் வரவேற்கின்றோம். இந்நிகழ்வுக்கு நெறியாளுகையை நேர்த்தியாகவும் சொற்சித்திரமாய் செய்து கொண்டிருப்பவர் படைப்பிலக்கியங்களில் தீராத ஆர்வமிக்கவர் கவிஞர் பிரியா ஜெயக்குமார் அவர்களையும், தீம்பிழி கவிதை நூலின் ஆசிரியர் கவிஞர் அழகுராசனை ஆசை தீர வாழ்த்திட காத்திருக்கும் செழுமைமிகு மரபு கவிஞர் சிங்கப்பூர் இலக்கிய அமைப்புகளின் நல்ல பிள்ளை கவிமாலையின் செல்லப்பிள்ளை நண்பர் கி. கோவிந்தராசு அவர்களையும் மகிழ்வுடன் வரவேற்கின்றோம். வரலாற்றில் இன்று எனும் படைப்பினால் தனது கம்பீர குரல் மூலம் வானொலி ரசிகர்களை பெருமளவு தன் பக்கம் ஈர்த்தவர். சிங்கப்பூர் தேசிய நூலகத்தின் தலைமை அதிகாரியாக இருப்பவர். இன்றைய தீம்பிழி கவிதை நூல் வெளியீட்டு விழாவின் சிறப்பு விருந்தினர் திரு அழகிய பாண்டியன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். தீம்பிழி நூலினை அறிமுகம் செய்யவும் கருத்துரைக்கவும் மூன்று படைப்பாளர்கள் அணிவகுக்கின்றார்கள். புது கவிதை, மரபு கவிதை, நவீன கவிதை என அனைத்து வகை கவிதைகளையும் உள்வாங்கி கருத்துரைக்கும் கனி பொறி வல்லுனர். இயல்பில் நகைச்சுவை உணர்வாளர். இலக்கிய நிகழ்வுகளுக்கு பங்கேற்பாளராகவும் கலை இலக்கிய அமைப்புகளில் பங்களிப்பாளராகவும் இருக்கின்ற கவிஞர் திரு மு. சே. பிரகாஷ் அவர்களையும், கவிதை, கதை, புதினம் போன்ற இலக்கிய தளங்களில் முத்திர பதித்த தம்பி கீதாரியின் உப்புக்கண்டம் கவிதை தொகுப்பு, குளம்படி புதினம், செவகாளி சிறுகதை தொகுப்பு போன்ற நூல்களின் ஆசிரியர், மேய்ச்சல் நில படைப்பாளி, இலக்கியமே என்று கிடையாய் கிடப்பவர் திரு வெற்றி செல்வன் அவர்களையும், கற்றதோ மருந்தாக்கியல் துறை, கற்றதோ மருந்தாக்கியல் துறை, பணியோ கட்டடத்துறை அலுவலக நிர்வாக பிரிவு. தனித்தமிழ் மீதான ஆர்வத்தால் பிற மொழி கலவாமல் படைப்புருவாக்கம் செய்வதோடு கவிதைகள் மற்றும் கட்டுரைகள் படைப்பதில் மிகுந்த ஆர்வமுள்ள கவிஞர் பிரபாதேவி அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
எப்பொழுதும் தோள் கொடுக்கும் கவிமாலை நண்பர்கள், சொல்லாடும் மூன்றில் அமைப்பின் நண்பர்கள் மற்றும் மற்றும் குழுவினர் அமைப்பின் நண்பர்கள் என உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். கவிதை அண்ணன்கள் கவிமாலையின் நிறுவனர் திரு கவிஞர் பிச்சினிக்காடு இளங்கோ அவர்களையும், கவிதை அண்ணன்கள் கவிஞர் நாவி சத்தியமூர்த்தி, கவிஞர் நாவி விசயபாரதி, கவிஞர் சேவகன், கவிஞர் தியாக ரமேஷ் உள்ளிட்டோரை வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றோம். AKS நிறுவனர் நாணற்காடன் என்ற சரவணன் அவர்களையும், தமிழகத்திலிருந்து இந்த நிகழ்வுக்காகவே வருகை புரிந்திருக்கின்ற நூலாசிரியரின் உறவினர் நண்பர்களாகிய திரு ராஜேஷ், திரு கண்ணன், திரு விஜய், திரு முன்னா மற்றும் நண்பர்கள் அனைவரையும் மனமகிழ்வோடு வரவேற்கின்றோம். ஏர் லிக்யூட் நிறுவன மேலாளர்கள் திரு சாவ் மற்றும் திருவாட்டி செரின் லிம் அவர்களையும், அந்நிறுவனத்தை சேர்ந்த நண்பர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். Welcome to the event, Mr. Chow, project manager at Air Liquide, and Miss Serin Lim. நண்பர் கவிஞர் த. அழகுராசன் தீம்பிழை கவிதை நூலின் இவ்வெளியீட்டு விழாவுக்கு வருகை புரிந்துள்ள ஒவ்வொரு தமிழ் ஆர்வலர்களையும் மனம் மகிழ்ந்து வரவேற்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி கவிஞர். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எல்லாரும் வந்து இருக்கையில அமருங்கன்னு சொன்னபோது ஒருத்தரும் வந்து அமரல, அங்கதான் கூட்டம் இருந்துச்சு. யார் வந்து மைக்கில் வந்தா கூட்டம் வருங்கிறது இப்பயே தெரிஞ்சிருந்திருக்கும் உங்களுக்கு.
மொழியை பத்தி சொல்லும்போது இங்க திருமுருகன் அண்ணா வந்து ஒரு கவிதையில சொல்லியிருப்பாங்க, மொழிக்கு தான் வந்து வயது முதிர முதிர மார்த்தட்டி வந்து மகிழ்ச்சி அடைகிறது மொழி மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து கடவுளும் வந்து சிற்பியும் மட்டும்தான் வந்து தெரியும் வந்து கண்ணையும் மூக்கையும் எங்க வைக்கணுங்கிறது அவங்க ரெண்டு பேருக்கும் தான் தெரியும். அதே மாதிரி கவிஞனுக்கு மொழியை எங்க வைக்கணுங்கிறது அப்படி தெரியும்னு சொல்லிட்டு லாசாரா வந்து ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க, நெருப்புன்னு எழுதுனா அந்த எழுத்து வந்து எப்படின்னா அதோட தாக்கம் எப்படி இருக்கணும்னு சொன்னா அதோட வெப்பத்தை வந்து கொடுக்குற மாதிரி இருக்கணும், அப்படி இருக்கணும் எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல வந்து அழகுராஜன் அண்ணனை பத்தி ஒன்று சொல்லணும். அவங்க வந்து எனக்கு அறிமுகமானது வந்து தங்கமீன்ல. அவங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல, ஒரு கவிதை சார்ந்த உரையாடல் எங்களுக்குள்ள நடந்துச்சு. அப்போ வந்து பிரியா கணேசன் வந்து எங்க கூட இருந்தாங்க. அப்ப நான் ஒரு சொல்லை நான் வந்து பயன்படுத்தினேன். அவ்வளவுதான், நெற்றிக்கண்ணை திறந்துட்டார் அழகுராஜன். இந்த சொல்லை நீங்க எப்படி பயன்படுத்தலாம், இது வந்து தவறான சொல் அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் பிரியா கணேசன் இங்கே ஓடியாந்து, ஐயோ அடிக்காதீங்கப்பா, அந்த பிள்ளை தாங்காது, அது வந்து ஒரு வட்டார வழக்கு தான், அது வந்து ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு இல்லைன்னா இப்படி கொடுத்துருப்பாங்களா என்கிட்ட மைக்க. ஸோ அதனால இந்த மாதிரி வந்து அவ்வளோ கோவம் வந்துச்சு இந்த சொல்லை பயன்படுத்தக்கூடாதுன்ட்டு. ஆனா இப்ப யோசிச்சு பார்க்கும்போது அவர் எவ்வளவு வந்து சொல்லுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அது வந்து இந்த தீம்பிழி அப்படிங்கிற அந்த சொல்லே வந்து நமக்கு அந்த கவிதை தலைப்புலேருந்தே நமக்கு தெரிஞ்சிருக்கும், அவர் தேர்ந்தெடுத்த ஒரு சொல்லை வந்து அவர் கொடுத்துருக்காருன்ட்டு. அப்புறம் இன்னொன்று வந்து மனிதர்களோட கருத்துக்கள்ல வேணா எனக்கு வந்து முரண்பாடுகள் இருக்கலாம், மனிதர்களோடு முரண்பாடுகள் இல்லை அப்படிங்கிறது அவர் இந்த நிகழ்ச்சியை சுத்தமா எங்களுக்குள்ள நடந்ததே மறந்துட்டாருங்கிறதுலேருந்தே தெரிஞ்சிருந்திருக்கோம். ஸோ அப்படிதான் வந்து அழகுராஜன் அண்ணா வந்து எங்களுக்கு அறிமுகமானது. அடுத்து வாழ்த்துறை வரங்க.